தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
கதவு தட்டுதுமா, அவனை தான் இருப்பானோ?
அவன் இருந்தாதான் என்ன, நான் பாத்துக்கிட்டுதாமா.
சரி தம்பி, நான் பாத்ரூம்ல போய் மறைஞ்சுக்கிட்டேன்.
சரிம்மா. கையில போய் கதவு துற.
சரி ராமகிருஷ்ணா. யார் நீங்க?
நான் பக்கத்து ரூம்ல இருக்கவங்கள பார்க்க வந்தேன். அவங்கள எங்க?
எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க வேணும்னா டாக்டர்கிட்ட கேட்டு பாருங்களேன்.
ஓ அப்படியா, சரி சரி. இல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு கேட்க வந்தேன்.
இல்ல சாரிண்ணே, எங்களுக்கு தெரியாது.
அண்ணனா? பிரதர், இவங்க உங்க ஒய்ஃபா?
ஆமா மச்சான்.
எகத்தாலும் பிடிச்சவன். சரி மாப்பிள்ள, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி.
நான் போயிட்டு வரேன் தங்கச்சி.
சரிண்ணே.
சரியான திமிரு பிடிச்சவனா இருப்பான் போல. மச்சான் நம்மள மச்சான், அவன் என்னமோ என் கூட பிறந்தவ மாதிரி அண்ணேங்கா. அழகா இருக்காளேன்னு செத்தி பேசலாமேன்னு பார்த்தா அண்ணேங்கா. இப்படி அழகா இருக்கவள பூரா இவனும் ஆட்டையை போட்டானுனா எனக்கு யார் கிடைப்பா? சரி நம்ம போவோம். நம்மால் இங்க இல்ல, அநேகமா வீட்டுலதான் இருப்பா. அவளை பார்த்துட்டு செத்தி பேசிட்டு போவோம். என்ன போன் அடிக்குது?
நல்ல வேலை போயிட்டாமா. ஏதோ உனக்கு ஃபோன் வந்துச்சு. ஆமாம்மா, எனக்கும் கேட்டுச்சு ஃபோன் வந்த மாதிரி.
என்னது? அப்படியா? ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கா? நான் உடனே வரேன்.
சீக்கிரமா அந்த தம்பிக்கு ஃபோன் பண்ணுமா, அவங்க கிட்ட விஷயத்த சொல்லு. ஆ சரிம்மா.
என்ன கயல் ஃபோன் பண்றா? என்னன்னு கேள் வினோத்.
சீக்கிரமா எடு வினோத்.
ஹலோ கயல்.
வினோத், இப்போ ஒரு சிக்கல் ஆயிடுச்சு.
என்ன என்ன?
ஜோதிக்கு பாத்துருக்க மாப்பிள்ள இங்க வந்து அவளை தேடிட்டு தான் போறான்.
அவ்வளவுதானே?
என்ன அவ்வளவு தானேன்னு சொல்ற? அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேளு.
என்னாச்சு?
அவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். அவங்கள தேடி தான் வந்துட்டு இருக்கான்.
என்ன எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சா?
ஆமா வினோத், அவனுக்கு ஏதோ ஒரு கால் வந்துச்சு. நான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டான். அங்கதான் வரேன் வினோத், ஜாக்கிரதையா இருங்க, அவங்களையும் பாத்துக்கோங்க.
சரி சரி, நான் பாத்துக்கிட்டேன்.
என்னடா ஆச்சு?
அப்போ அந்த கதிர்வேல் வந்துட்டு இருக்கானாப்பா?
என்னடா சொல்ற? அவனுக்கு எப்படி விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும்?
தெரியலப்பா, அவனுக்கு யாரோ விஷயத்த சொல்லியிருக்காங்க. அநேகமா இங்க இருந்து தான் விஷயம் லீக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப என்னடா பண்ண போறோம்?
நாங்க பாத்துக்கிட்டோம்ப்பா, நீங்க வீட்டுக்கு போங்க.
டேய், ஏதாவது சண்டை கிட்ட போட போறீங்களா என்ன?
சண்டைலாம் போட மாட்டோம்ப்பா, நாங்க அவனை வேற மாதிரி பாத்துக்கிட்டோம்.
சரிடா, ஜாக்கிரதையா இருங்க.
சரிப்பா. என்ன வினோத் பண்ண போறோம் சொல்றேனே.
சீக்கிரமா வண்டியில ஏறு, அவங்க போயிட போறாங்க. நீ எல்லாம் ஒரு ரவுடி, வெக்கம் கெட்டவனே, அறிவு வேண்டாம். உனக்கு பார்த்த பொண்ணு இன்னொருத்தன் கூட ஓடி போய்கிட்டு இருக்கா. நீ என்னன்னா கூலா கூலிங் கிளாஸ் போட்டு அலையுத.
சாந்தினி,
என்னடா என்னைய மிரட்ட வந்துட்ட? அவளே ஏற்கனவே ஒருத்தனை காதலிச்சுட்டு தான் கையை எடுத்துட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல கிடக்கா. அப்ப நீ காவலுக்கு இருந்துக்கணுமா வேண்டாமா?
அவ அப்பா போலீஸ்னு நினைச்சேன்.
ஏ மடையா, அவளோட அப்பன் போலீஸா இருக்கான், கலெக்டரா இருக்கான். பொண்ணு வேணும்னா நீ காவலுக்கு இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு நீ என்னன்னா அந்த புறத்திலே இருக்க. உனக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம்?
அதான் நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிருப்போம்ல, ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டு. உனக்கு இதெல்லாம் யார் சொன்னா எப்படி தெரியும்?
என் காதல் மண்ணே இருக்கானே.
ஆமா, அந்த தரத்துல ஏன் இப்படி ஞாபகப்படுத்துற?
ஏய் தருதலையா?
சரி சரி சொல்லு.
அவனை தேடி தான் ஃபோன் பண்ணேன்.
யாருக்கு ஃபோன் பண்ண?
அவன் அம்மைக்கு தான்.
என்னது அவன் அம்மையா? அவனோட அம்மா எப்படி உனக்கு சப்போர்ட் பண்றா?
ஆ நீ பொறுக்கியா இருந்தாலும் உன் போலீஸ்காரன் மாமனார் சப்போர்ட் பண்ணல, அந்த மாதிரி தான் என் மாமியார் எனக்கு சப்போர்ட் பண்றா. இப்போ அதெல்லாம் விடு, அவ தான் என்கிட்ட சொன்னான்.
என்ன சொன்னா?
போலீஸ்காரன் மவளை கல்யாணம் முடிக்கிறதுக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கூட்டிட்டு போயிருக்கான்னு.
இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, அந்த போலீஸ்காரன் மழைய ஒரு வார்த்தையை என்கிட்ட சொல்லல, அவனையும் காணல. அப்ப ஹாஸ்பிட்டல் போய் பாக்குறேன் யாருமே இல்ல. இப்பதானே புரியுது குடும்பத்தோட ஓட விட்டுருக்கானு. அப்ப நீ ஏமாத்திட்டானோடா?
சந்தேகமே இல்லை.
அவளுக்கு கல்யாணம் முடிச்சிருக்கோங்கியோ?
அது எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அந்த வினோத்தை சாதாரணமா நினைக்காத.
என்ன
அவன் ரொம்ப கிரிமினலா யோசிப்பான். லைட்டா பார்த்தாலே எதுக்கு பார்க்கறாங்கன்னு கண்டுபிடிச்சிருவான் அவன்.
பிறவியா உன்ன ஓகே பண்ணல? நீ பாக்கலையா அவனை?
ம் நான் பார்த்தேன், ஆனா அவன் கண்டுக்கல.
ஓ அப்படியா? காலேஜ் டைம்ல தான் கண்டுக்கல, இப்பவுமா கண்டுக்கல?
ம் அந்த பரதேசிக்கு வேற எந்த பிச்சைக்காரியை பிடிச்சிருக்கான். ஆனா அவன் அம்மைக்கு அந்த பிச்சைக்காரியை பிடிக்கலையாம். அதுக்கு தான் நான் வேணுங்கிறா. பணம் இருக்குல்ல என்கிட்ட, அதான் அவனோட அம்மை என் காலடியில கிடக்கா. அவளுக்கு தேவை பணம்.
சரி சாந்தினி, அதெல்லாம் விடு. உன்கிட்ட ரொம்ப நாளா உன்னை கேட்கணும்னே நினைச்சிட்டு இருந்தேன்.
என்ன?
கண்டுக்காதவன் பின்னாடிலாம் லோ லோன்னு சுத்துதீங்க. உங்க கூட இருக்கோம் நாங்க. நாங்களாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டோமா என்ன?
ஓஹோ,
என்ன பதிலே காணும். ஓடி போனவ போயிட்டு போறா, நீ என்ன சொல்ற?
இந்த ஸ்டேரிங்கை புடுங்கி எப்படி உன் மண்டையில அடிச்சு உன்னை காலி பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரிம்மா தாயே, நீ அவனே பார்த்துட்டு போ, எனக்கு நீ வேண்டாம்.
அது இந்த சாந்தினி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறானா அது வினோத்தா மட்டும்தான் இருக்க முடியும். வேற யாருக்கும் என் வாழ்க்கையில இடம் கிடையாது.
நீ இப்படி சொல்ற, ஆனா உன் வாழ்க்கைக்கு குறுக்கால ஒருத்தி இருக்கான்னு சொன்னியே, அவளை என்ன செய்ய போற?
அவளை தான் எப்படி காலி பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்.
சரி நீ என்ன நீ போ, என் வாழ்க்கையை நான் இப்ப பார்க்கணும். ஏழு மணி நேரமா வண்டி ஓட்டுத, சீக்கிரமா போடி. அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிட போகுது. உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா? இல்ல நான் ஓட்டட்டுமா?
எக்ஸ்கியூஸ் மீ சார், கார் ரேஸ்ல சாம்பியன் தான், என்கிட்டயே ஓட்ட தெரியுமான்னு கேக்குறியா?
அப்ப சீக்கிரமா போ. நீ ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டினா தானே. உன் பக்கத்துல நான் அழகா இருக்கேன்னு உடனே என்னைய பார்த்து பார்த்து வண்டி ஓட்டுத, என்னைக்கு போய் சேர?
போதும் நிப்பாட்றியா? ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துட்டு போய் பாரு.
என்ன யாரையுமே காணல? கல்யாணம்னு சொன்னாங்க, ஒருவேளை கல்யாணம் முடிஞ்சிருக்குமோ? எக்ஸ்கியூஸ் மீ சார். என்ன சார்? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாருக்காவது கல்யாணம் ஆச்சா? என்ன சார் இது? மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல வந்து யாருக்காவது கல்யாணம் ஆச்சான்னு கேக்குறீங்க? என்ன எகத்தாளமா பேசுறீங்களா? நீங்க கேக்குற கேள்வி அப்படித்தானே சார் இருக்கு. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்ல நேரம்னு சொல்லிட்டு பத்து கல்யாணம் நடந்துச்சு. அதுல எந்த கல்யாணத்தை பத்தி நீங்க கேக்குறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? போலீஸ்காரன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா? இது என்ன சார் ஐடென்டிட்டி? எனக்கு எதுவும் புரியல. அந்த பொண்ணு பேர் என்னன்னு சொல்லுங்க. அவ பேர் ஜோதி, அவ அப்பா பேர் தன்ராஜ். ஓ அவங்களா? ஆமா சார், கல்யாணம் முடிஞ்சு போச்சு. நான் சொன்னேன்ல பத்து ஜோடி, அதுல அவங்களும் ஒண்ணு. சொல்ல போனா அவங்களுக்கு தான் கிராண்டா கல்யாணம் முடிஞ்சது. நான் எப்படி கல்யாணம் முடிஞ்சதுன்னு கேட்கல, கல்யாணம் முடிஞ்சுட்டா இல்லையான்னு தான் கேட்க வந்தேன். கல்யாணம் முடிஞ்சிட்டு சார். அவங்க இப்ப எங்க போயிருக்காங்க? அவங்க கல்யாணம் கிராண்டா முடிஞ்சதுனால அவங்க எங்க போறாங்கன்னு நாங்க கேட்டோம். ஸ்டேஷன் தான் போறதா சொன்னாங்க. என்ன ஸ்டேஷன்? போலீஸ் ஸ்டேஷனா? காமெடி பண்ணாதீங்க சார், ரயில்வே ஸ்டேஷன். சரி.
என்ன சொன்னாங்க?
அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னு சொன்னாங்க.
இப்போ என்ன பண்ண போற?
ஸ்டேஷனுக்கு வண்டியை விடு.
போலீஸ் ஸ்டேஷனா?
இல்ல, ரயில்வே ஸ்டேஷனுக்கு.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதுக்கு?
அவங்க அப்படித்தான் தப்பிச்சு போறாங்க.
இனிமே அவளை பிடிச்சி என்ன பண்ண போற? அவளுக்கு தான் கல்யாணம் ஆயிட்டே.
கல்யாணம் ஆனாலும் என்னைய ஏமாத்திட்டு போனவள நான் சும்மா விட போறதா இல்ல.
அவ அப்படி தானே காரணமா இருப்பான். அப்ப அவன் அப்பட்ட போய் கேளு.
அவன் எங்கேயும் போக போறது இல்ல. அந்த மடை எங்க தானே இருப்பான். அவனை நான் பிறவு பாத்துக்கிட்டேன். முதல்ல ஸ்டேஷனுக்கு வண்டியை விடு, இவளை விட்டுறக்கூடாது.
ஆ சரி,
வண்டியை ஓரமா நிப்பாட்டு. இன்னும் எங்க ஸ்டேஷன் உள்ளே போற? சீக்கிரமா நான் போய் பிடிக்கட்டும். ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா போயிட்டாளா?
பாத்து போங்க, ஏதாவதுன்னா ஃபோன் பண்ணுங்க. கையை உள்ள வச்சுக்கோமா, ட்ரெயினுக்கு வெளியில அப்படி கையை நீட்டக்கூடாது. ஜாக்கிரதையா இருங்க. Bye bye, happy journey.
Bye.
கிளம்புவோமானே? ஆமா பிறகு இனிமே நமக்கு இங்க என்ன வேலை? பாயிண்ட் தானே. சரிண்ணே.
ஷிட் ஷிட், மிஸ் பண்ணிட்டேனே. அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு வாரானுவ. எவ்வளவு திமிரு இருந்தா நான் கட்டிக்க போற வழியை இன்னொருத்தனுக்கு கல்யாணம் முடிச்சு வழி அனுப்பி வைப்பீங்க.
நல்லபடியா அவங்கள வண்டி ஏத்தி விட்டாச்சு. இப்போதாமனே எனக்கு நிம்மதியா இருக்கு. நிம்மதியா தூக்கமும் வரும். ஆமா வினோத், எனக்கும் நேற்று நைட்டு தூக்கமே வரலடா. நீ சொன்ன மாதிரி தான். போகும்போது தேன் மிட்டாய் வாங்கிட்டு போகணும்டா. ஏனே? உங்க அண்ணி தாண்டா கேட்டா. இன்னும் அண்ணி தேன் மிட்டாய் திங்கிறத விடலையா? அவ எப்படிடா விடுவா? அவளுக்கு தேன் மிட்டாய்னா ரொம்ப இஷ்டம். ரொம்ப சாப்பிடுறதில்ல நான் அன்னைக்கு கேட்டேன். அதுக்கும் அவ ஒரு பதில் சொன்னான். என்னண்ணே நானா தேன் மிட்டாய் வேணும்னு கேட்கறேன், வயிற்றுக்குள்ள இருக்க பிள்ளைகள் கேக்குது அப்படின்னு சொல்றான்.
இவனு ஏதாவது பேசுவானுவ, நான் வம்புழுக்கலான்னு பார்த்தா சம்மந்தமே இல்லாம பேசிட்டு போயிட்டு இருக்கானுவ.
என்ன புடிச்சிட்டியா?
என் வயித்தெரிச்சல கிளப்பாத சாந்தினி.
விட்டுட்டியா?
நான் போறேன், ட்ரெயின் போயிட்டு இருக்கு. என்னால என்ன பண்ண முடியும்?
ம், ஓடி போய் அந்த ட்ரெயின்ல ஏறி இருக்கணும்.
அதெல்லாம் என்னால பண்ண முடியாது. உள்ளூர்ல இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு கெத்து. ட்ரெயினுக்குள்ள ஏறி அவளை பிடிச்சி நான் இழுக்க, வேற ட்ரெயின்ல உள்ளவன் ஃபுல்லா என்னை போட்டு வெளுப்பான். அது எதுக்கு எனக்கு?
அப்ப இனிமே உன் வாழ்க்கையில ஜோதி கிடையாதா?
யார் சொன்னா? கோயில்பட்டியில என் ஆட்களை அவளை மடக்கி பிடிக்க சொல்லியிருக்கேன். அவ எனக்கு தான். என் கையில சிக்கினதை அவ்வளவு சீக்கிரமா நான் விட்டுருவேனா? அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சாலுமே பரவாயில்ல, அவன் கட்டின தாலி அறுத்துட்டு அதை அவன் மூஞ்சில எரிஞ்சிட்டு அவளை கூட்டிட்டு வந்துருவேன்.
ஒருவேளை அவ உன் கையில சிக்கலனா
உன்னைய கொல்லுவேன். வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், அபசகுணமாவே பேசிக்கிட்டு இருக்கேன். மூஞ்ச பாரு, ரோட்ட பார்த்து வண்டி ஓட்டுடி. உன்னை என் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக விட்டு வைக்கிறேன். இதே இந்த வார்த்தையை ஆம்பளை சொல்லியிருந்தான் இங்க நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும். நானே எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னைய ஊத்திட்டே வர. இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா? உன் காதல் மண்ணே. அவனும் அவன் அண்ணனும் தான். அப்ப யாரை கொல்லணும்? உன்னைய தானே கொல்லணும்.
உடனே அவளை பிடிக்க வக்கு இல்ல. உனக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கேன், நீ என்ன பிடிச்சு கத்துறானே?
பிறகு நானே அவ ஓடி போயிட்டாலேன்னு எரிச்சல்ல இருக்கேன்.
ஏய், அவ ஓடி போயிட்டாலேன்னு ரொம்ப கலங்காத. என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. அவ போனா போயிட்டு போறா.
நல்ல ஐடியாவா இருக்கே, எப்ப பார்க்கலாம்?
சொல்றேன்.
கோயில்பட்டியில அவ கிடைக்கல, அப்புறம் நீ சொன்ன பிளான் தான்.
அவ கிடைக்க மாட்டா, அதனால தானே நான் உறுதியா சொல்றேன்.
என்னது?
ஒண்ணும் இல்ல.
பாத்தீங்களானே, இதுக்கெல்லாம் காரணமே இவ்வளவுதான் இருந்திருக்கா. இவளுக்கு எப்படிடா தெரியும்? அதானே எனக்கும் தெரியல. உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லாம மறைச்சிட்டேனே. என்ன விஷயம் வினோத்? திவ்யா காலேஜ் முடிஞ்சதை நான் பிக்கப் பண்ண போவோம்லானே. அப்போ டெய்லி இவ என்னைய ஃபாலோ பண்றா. என்ன ஃபாலோ பண்றாளா? அவகிட்ட கேட்டுக்க வேண்டியதானே ஏன் பின்னாடி வரேன்னு. தூரமாவே தானே நிப்பா. திவ்யாவை ஊர்ல கொண்டு விடுற வரைக்கும் அவ எங்க பின்னாடி தான் வருவா. அப்படின்னா திவ்யா ஊருக்கு தெரிஞ்சிருக்குமே. எல்லாம் தெரியும்னே. இவ யார் கொடுத்த தைரியத்துல இப்படி வரான்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். இப்பதான் புரியுது அது யாருன்னு. யார் வினோத்? அம்மா தானே. என்ன சொல்ற? ஆமாண்ணே, அம்மா கொடுத்த தைரியத்துல தான் அவ என் பின்னாடியே சுத்தி சுத்தி வாரா. ஏன் இன்னைக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கான காரணம் அம்மா தான். என்ன கொஞ்சம் லேட்டா சொல்லியிருக்காங்க. என்ன வினோத் சொல்ற? நேத்தே கவனிச்சேனே, நம்ம மூணு பேரும் பேசிட்டு இருக்கும்போது பால்கனி கிட்ட ஏதோ ஒரு நிழல் தெரிஞ்சுது. நான் அதை அப்படியே அசால்ட்டா விட்டுட்டேன். அண்ணியா இருந்தா நம்ம கிட்ட நேரடியா வந்து பேச வந்திருப்பாங்க. ஆனா அம்மா தான் இந்த விஷயத்தெல்லாம் கேட்டிருக்காங்க. அவங்கள ஆத்திரப்படாதீங்கண்ணே, அவங்கள கையும் களவுமா பிடிக்கணும். என்னடா புத்தி இது? நல்ல வேலை மத்த எந்த விஷயமும் சொல்லல. கதிர்வேல் வரதுக்கு முன்னாடி நம்ம அவியல சேஃபா அனுப்பி வச்சாச்சு. அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறியா? அவன் சும்மாலாம் இருக்க மாட்டான், அது எனக்கு நல்லாவே தெரியும். இன்னும் அவன் என்னென்ன பண்ண போறான்னு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனா அந்த சாந்தினியை எப்படி ஒழிக்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுனே. எங்க போனாலும் என் பின்னாடியே வரா, எரிச்சலா வருதுனே. இதெல்லாம் திவ்யாவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். டெய்லி வரான்னு சொல்ற, அது எப்படி தெரியாம இருக்கும்? அவ நம்மளெல்லாம் விட புத்திசாலி, அதெல்லாம் கவனிச்சிருப்பா. ஆனா உன்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாளா இருக்கும். வாய்ப்பு இருக்குண்ணே. நம்ம வீட்டுல ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அவளை எப்படின்னு எதிர்த்து நிக்க, அதுவும் ஒரு பொண்ணா போயிட்டா. அப்பா கிட்ட சொல்லு வினோத், அதுக்கப்புறம் நடக்காத அப்பா பார்த்துப்பாங்க. சரிண்ணே சொல்றேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸுண்ணே. யாரை பத்திடா சொல்ற? சாந்தினியும் கதிர்வேலையும் தான் சொல்றேன். அடுத்தவன் குடியை எப்படி கெடுக்கலான்னு தானே நினைக்கிறாங்க. வீட்டுல ஒரே ஒரு பிள்ளைன்னா இப்படி தருதலையா தான் வளரும். சரிடா, நீ கோவப்படாம வண்டியை ஓட்டு. அப்பா பயப்படுவாங்க, நம்ம சண்டை தான் போட போயிருக்கோன்னு. சரிண்ணே.
என்ன கதிர் இந்த பக்கம்? இன்ஸ்பெக்டர் சார் இல்லையா?
அவர் இன்னைக்கு லீவு, அதனால தான் நான் டியூட்டி பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? அவங்க பொண்ணுக்கு கல்யாணம்னு உடனே லீவ் போட்டாங்களோ?
என்ன உங்க பொண்ணுக்கு கல்யாணமா?
ஆமா பாண்டியன், அதான் அவர் இருந்தாருன்னா வாழ்த்து சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஆனா அவரோட பொண்ணு உங்களுக்கு தானே பார்த்துச்சு?
ஆமா பாண்டியன், ஆனா என்ன பண்ண, அவர் பையனை விரும்பினா, அதனால நல்லா இருந்துட்டு போட்டுமேன்னு நான் தான் விட்டு கொடுத்துட்டேன்.
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு கதிர்.
தெரியும் தெரியும். அப்ப நான் போயிட்டு வரேன்.
சரி கதிர்.
அந்த மாப்பிள்ளை தானே போன் பண்ணதான், எடுத்து பேச என்ன செய்ய? ஒருவேளை அவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குமோ? தெரிஞ்சாதான் என்ன செய்ய? அவன் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு தான் வேண்டியிருக்கும். ஸ்பீக்கர்ல போடு, என்ன பேசுறான்னு கேட்போம். சரிண்ணே. ஹலோ மருமோனே. என்னது மருமவனா? இன்னும் உன் வீட்டுல பொண்ணு இருக்கா என்ன? என்ன மருமோனே பேசுறீங்க? யோ மாமா, உன் ரீல் அந்த போய் ரொம்ப நேரம் ஆச்சியா. உன் பொண்ணு காணலான்னு என்கிட்ட சொல்ல மாட்டேன். நான் தானே அவளை கட்டிக்க போறேன். என்கிட்ட சொல்லவே தேடிட்டு இருந்தியோ? என்ன மன்னிச்சிருங்க மருமோனே. இப்போ நீ எங்கேயா இருக்க? மதுரையில இருந்து வந்துட்டு இருக்கேன் மருமோனே. மதுரைக்கு எதுக்கே போனேன்? என் பொண்ணும் அவனும் தப்பிச்சு மதுரை கிட்ட தான் எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒரு போன் வந்துச்சு. அந்தாலும் அவன் சொன்னதை நீ நம்பிட்டியோ? ஆமா மருமோனே. உன் பொண்ணு கிடைச்சிட்டாளா? இல்ல கிடைக்கல. யோ நீ போலீஸ்காரன் தானையா? நாலு பக்கமும் யோசிக்க மாட்டேன். சும்மா எவன் சொன்னாலும் நம்பிடுவியோ? உன் பொண்ணு அங்க கிடைக்க மாட்டா. ஏன்னா அவ கல்யாணம் முடிச்சு ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்கா. என்ன கல்யாணம் முடிச்சுட்டா?
ம், உன் பொண்ணுக்கு கல்யாணம் முடிச்சு அவன் ஃபர்ஸ்ட் நைட்டே நடத்திட்டு இருப்பான். உனக்கு இப்பதான் தெரிய வந்திருக்கு. விளங்கும், நீ நல்ல போலீஸ்காரன் போலயே. உன் பொண்ணு காணும்ன உடனே மூளை வாங்கி போச்சா என்ன? அவ இப்ப எங்க போய்கிட்டு இருக்கா? இப்போ அவ எங்க போனாதான் என்ன? நான் கோயில் பிடிக்க ஆள் அனுப்பி மடக்கி பிடிக்கணும்னு தான் பார்த்தேன். ஆனா அந்த ட்ரெயின்ல அவ இல்ல. அப்படின்னா அவங்க ட்ரெயின்ல போகவே இல்லை. வேற எங்க போயிருப்பாங்கன்னு சொல்ற? கார்ல போலாம், பஸ்ல போலாம், இல்லைன்னா அவங்க போகாம கூட இருக்கலாம். அப்ப இங்கதான் தேடணும்னு சொல்றியா? இங்க இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன். ஓஹோ, அவ்வளவு கிளவரா மூவ் பண்றானுங்களா? யாரு? என் பரம எதிரி அந்த சுப்பிரமணியமோட பசங்க. அவங்க ரெண்டு பேரும் ட்ரெயின்ல போற மாதிரி என்னையே ஏமாத்திருக்காங்க. என்ன இங்க திசை திருப்பி இருக்காங்கன்னா அப்போ உங்களை திசை திருப்பினதும் அவனோட தான் இருக்கணும். சரி மருமோனே, நான் உடனே அங்க வரேன். இன்னும் என்ன என் மருமம் மருமோன்னு சொல்லிட்டு இருக்க? கேட்கவே எரிச்சலா வருது. சும்மா என்ன பேர சொல்லி கூப்பிடு. இனிமேயும் மருமகன் சொல்லாத. அதுக்காக உன் பொண்ணு அப்படியே விட்டுருவேன்னு மட்டும் நினைக்காத. நான் அவளை வாழ விட மாட்டேன். நீங்க என்ன சொல்றது? அவளும் அவனும் மட்டும் என் கையில கிடைச்சாவனா ரெண்டு பேரையும் உயிரோட விட மாட்டேன். சரி, வாய்ஸ் அவுடால் பண்ணாம ஒழுங்கா திருநெல்வேலி வந்து சேரு. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தேடுவோம். பாத்தியா தன்ராஜ், உன் பொண்ணு பண்ண காரியத்தை? அவ அவன் கூட கல்யாணமே பண்ணிட்டாளாம். எனக்கு ஆத்திரமா வருதுனே. அவ அப்படி போனதுனால கண்டவங்களாம் என்னைய மரியாதை இல்லாம பேசுறான். என் நிலைமைய பாத்தீங்களா? இந்த மாதிரி பிள்ளைய வளர்த்தா அவன் மட்டும் இல்ல, ரோட்ல போற பிச்சைக்காரன் கூட நம்மள கேள்வி கேட்பான். ஒரு வழியா எல்லா காரியமும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிட்டுடா.
ஆமாப்பா.
அந்த கதிர்வேல என்னடா பண்ணீங்க?
அவனையா? அவனை திசை திருப்பி விட்டாச்சுப்பா.
அவனையும் மாடா?
ஆமாப்பா, நீங்க தான் சொன்னீங்களே சண்டை போடக்கூடாதுன்னு. பிறகு எங்களால் என்ன பண்ண முடியும்? அதான் பண்ண முடியும். முறைச்சிக்கிட்டே நின்னான்.
அவன் உங்ககிட்ட வந்து பேசல?
இல்லப்பா, பேசினா மூஞ்சிலே ஒன்று கொடுக்கணும்னு தான் நினைச்சேன்.
சரி வினோத்.
அவனுக்கு எங்கப்பா தைரியம் இருக்கு?
அப்படிலாம் நம்ம யாரையும் சாதாரணமா நினைச்சிடக்கூடாது வினோத். வேகத்தை விட விவேகம் தான் முக்கியம் வினோத்.
தெரியும்பா, அதனால தான் கையை விட மூளையை அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம்ப்பா.
சூப்பர் வினோத்.
ஸ்டேஷன்ல போய் அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு வாரோம். ஏத்தாப்புல வாரோம்.
என்னடா சொல்ற? அப்ப கண்டுபிடிச்சிட்டானா? அப்ப கோயில்பட்டியில ஆள் அனுப்பி அவங்கள பிடிச்சிருவானடா?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லப்பா.
என்னடா சொல்ற?
அவங்க ட்ரெயின்ல போனா தானப்பா பிடிப்பான்.
பெருவு
அவங்க கார்ல போயிருக்காங்க.
என்னடா சொல்ற? சென்னை வரைக்கும்?
ஆமாப்பா, சென்னை வரைக்கும் கார்ல போற மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்டா, பிரில்லியண்டா மூவ் பண்ணிருக்கீங்க. ஆனா கதிர்வேலுக்கு எப்படிடா தெரிய வந்துச்சு? இன்ஸ்பெக்டருக்கே தெரியல.
அதுவும் எப்படி அவனுக்கு தெரிய வந்துச்சுன்னு நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்ப்பா.
எப்படிடா?
சாந்தினி தான்ப்பா அவன்கிட்ட சொல்லி அவனை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருக்கா.
சாந்தினியா? அவளுக்கு எப்படிடா தெரிஞ்சது?
அந்த சாந்தினியும் கதிர்வேலும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸா இருந்துட்டு போட்டுடா. ஆனா எப்படி தெரிஞ்சது அவளுக்கு?
நான் இந்த விஷயம் வேற எங்க இருந்தோ லீக் ஆயிருக்குன்னு நினைச்சேன். ஆனா அது நம்ம வீட்டுல இருந்தே லீக் ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்னடா சொல்ற?
அம்மா தான்ப்பா எல்லாமே சொல்லியிருக்காங்க.
அவ நேத்து நைட்டு நான் வரும்போது தூங்கிட்டாடா இருந்தா.
நடிச்சிருப்பாங்களா இருக்கும். நான் பார்த்தேன்ப்பா.
எப்போடா?
நம்ம பேசிட்டு இருக்கும்போது நிழல் தெரிஞ்சுது. நான் அப்போ அதை கண்டுக்காம விட்டுட்டேன். வீட்டுக்குள்ள இருக்கிறது ரெண்டே பேர் தான், அண்ணியும் அம்மாவும். அண்ணினா நேரடியாக நம்ம கிட்ட பேச வந்துருவாங்க. இன்னொன்னு அண்ணி இந்த மாதிரி கேட்கவும் மாட்டாங்க, அது நம்மளுக்கே தெரியும். ஆனா அம்மாவை பத்தி நமக்கு தெரியும் தானே, அவங்க தான்ப்பா கேட்டிருக்காங்க. என்ன அவகிட்ட அவங்க கொஞ்சம் லேட்டா சொல்லியிருக்காங்க. அதான்ப்பா நமக்கு பிளஸ்.
அதனாலதான் எல்லா காரியமும் நல்லபடியா நடந்து முடிஞ்சுது.
இன்னுமாடா அவ கூட இவ டச்ல இருக்கா?
வினோத் சொல்லு. ஆமாப்பா, டச்சில் தான் இருக்காங்க போல. நான் எங்க போனாலும் என் பின்னாடியே வந்துருந்தாப்பா. நான் திவ்யாவை காலேஜ்ல இருந்து அவ ஊருக்கு கொண்டு போய் விடும்போது அன்னைக்கு ஒரு நாள் பின்னாடி திரும்பி பார்த்தேன். அப்போதான் தெரிஞ்சது அவ என்னை ஃபாலோ பண்றான்னு. அதுக்கு முன்னாடி அவ எத்தனை நாளா என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா அன்னைக்கு தான் நான் முத முதல்ல பார்த்தேன். அப்புறம் இருந்து டெய்லி பார்க்குறேன், டெய்லி என் பின்னாடி தான் வரா.
அப்படின்னா திவ்யா ஊரும் தெரிஞ்சு போச்சு.
ஆமாப்பா, அவளை என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலப்பா.
சரி வினோத், நீ வரி பண்ணிக்காத. நான் பிரகாஷ் கிட்ட பேசுறேன். அவ யார் கொடுத்த தைரியத்துல இப்படி ஆடிட்டு இருக்கான்னு நான் அவன்கிட்ட சொல்றேன்.
யார் கொடுத்த தைரியத்துல ஆடுறாளா இருக்கும்? நம்ம வீட்டுல ஒருத்தங்க கொடுத்த தைரியத்துல தான் ஆடுவாளா இருக்கும்.
சரிடா, நான் பாத்துக்கிறேன். சரி அதெல்லாம் விடுங்கடா. எப்படிடா எல்லா ஏற்பாடும் பண்ணீங்க? நீங்க வீட்டுல தானடா இருந்தீங்க, என் கூட தானடா நீங்க வெளியே வந்தீங்க. பிறகு எப்படிடா எல்லா ஏற்பாடும் பண்ணீங்க? பொண்ணு மாப்பிள்ளைக்கு துணிமணி வாங்கியிருக்கீங்க, தாலி வரைக்கும் வாங்கியிருக்கீங்க.
அதெல்லாம் எங்களுக்கு ஆளுங்க இருக்காங்கப்பா.
அதான்டா கேக்குறேன், யாரு எப்படி
சொல்றேப்பா.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். அதுக்குள்ளையா? இப்போதான் விடிஞ்சிருக்கு. இப்போதாம்மா யாருக்குமே தெரியாம போக முடியும். அவர் வந்துட்டாருன்னா நல்லா இருக்காதுலாமா? பிற ஒனியை தான் பிடிச்சி கத்துவாங்க. என் பொண்டாட்டியை நீ உள்ள வச்சுட்டு தான் இல்லைன்னு சொன்னியான்னு. அவங்க என்ன சொன்னா என்ன? நீங்க கொஞ்ச நேரம் இருங்கம்மா, பிறகு போலாம். நான் உங்களை கூட்டிட்டு போய் விடுறேன். அவங்க எந்திரிச்ச உடனே சொல்லிட்டு போவோம். அதெல்லாம் வேண்டாமா, உனக்கு எதுக்கு கஷ்டம், நான் பாத்துக்கிட்டேம்மா. சரிம்மா, இனிமே என்ன சொல்ல? சரிம்மா, நான் போயிட்டு வரேன். தம்பி எந்திரிச்சதும் சொல்லிரு. சரிம்மா, சொல்லியிருந்தேன். அவங்க தான் என்னை பிடிச்சி கத்துவாங்க உங்களை தனியாக விட்டுட்டேனேன்னு. அதெல்லாம் நீ சொல்லிருமா, நான் தான் வேண்டாம்னு சொன்னேன்னு. சரிம்மா. என்ன காலையில வினோத் ஃபோன் பண்றான், என்னன்னு எடுத்து பேசுமா. சரிம்மா.
ஹலோ கயல்.
சொல்லு வினோத், என்ன காலையில ஃபோன் பண்ணியிருக்க?
விஷயமா தான்.
அப்படி என்ன விஷயம்?
ஜோதிக்கு ரமேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓ அப்படியா, சந்தோஷமான விஷயம்ல.
ஆமா கயல், எங்களுக்கு உன்னோட ஹெல்ப் தேவைப்படுது.
என்ன ஹெல்ப்போ?
பொண்ணு மாப்பிள்ளைக்கு துணி எடுக்கணும், அப்புறம் தாலி வாங்கணும், மாலை வாங்கணும், கல்யாணத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கணும். அதை நானே கூட செய்யலாம். ஆனா ஜோதியோட அப்பா எங்க வீட்டு வாசல்லே ரெண்டு போலீஸ்காரங்களை காவலுக்கு வச்சிருக்காங்க. அதனால எங்களால வெளியே வர முடியல. இல்லைன்னா நாங்க தான் எல்லாமே வாங்குறதா இருந்துச்சு. இந்த உதவி மட்டும் எங்களுக்கு செஞ்சிரு, அது போதும். நான் பணம் அனுப்பி வச்சிருந்தேன், நீ எல்லாத்தையும் பாத்துக்க. ஒரு வேளை காணாம போயிட்டுனா என்கிட்ட சொல்லு, நான் தேவையான பணத்தை அனுப்பி வைக்கேன். சரியா கயல்?
சரி வினோத், நான் பார்த்துக்கிட்டேன். ஜோதியோட அம்மா இங்கே தான் இருக்காங்க.
நல்லதா போச்சு, அவங்களையும் கூட்டிட்டு போ. அவங்க பெரியவங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இன்னொன்னு அவங்க பொண்ணுக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நீ அவங்களையும் கூட்டிட்டு போ கயல்.
சரி வினோத், நான் உங்களையும் கூட்டிட்டு போறேன். நான் எல்லாம் எடுத்துட்டு உனக்கு கால் பண்றேன், நீ வந்து வாங்கிட்டு போ, சரியா?
சரி கயல்.
என்னதுமா, உங்க பொண்ணுக்கும் ரமேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். சந்தோஷமான விஷயமா? ஆமாமா, அதான் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் துணிமணி வாங்கணுமா, தாலி மாலைலாம் வாங்கணுமா, பிறகு கல்யாணத்துக்கு இன்னும் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்க சொல்லியிருக்கான். சரிம்மா, அதை நம்ம ரெண்டு பேரும் தான் போய் வாங்க போறோம். சரிம்மா, அப்போ நான் முன்னாடி போறேன். நானும் வரேம்மா. தம்பி தனியா இருப்பாங்கல்லாமா, உங்க அத்தை வந்ததுக்கப்புறம் அவங்ககிட்ட சொல்லிட்டு வாமா. இன்னொன்று தம்பி எந்திக்கவே இல்லை. நான் முன்னாடி போய் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்குறேன், நீ அதுக்கப்புறம் வந்தா போதும். சரிம்மா, எல்லாத்தையும் வாங்கி வைங்க, நான் வந்து பே பண்றேன். காசு பத்தலைன்னா வினோத் தரேன்னு சொல்லியிருக்கான், நாங்கள் பார்த்துக்கிட்டோம். நீங்க வாங்கி மட்டும் வைங்க, சரியாம்மா? காசுலாம் வேண்டாமா, வினோத் தம்பிக்கிட்டையும் சொல்லிடு காசுலாம் அனுப்ப வேண்டான்னு. ஏம்மா? என் பொண்ணுக்கு நான் என்னெல்லாம் செய்யணும்னு நினைச்சனோ அதை நான் செய்யறேம்மா. சரிம்மா, நான் முன்னாடி போத்தீஸ் போறேன், நீ வந்துருமா? ஆ சரி.
சக்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம்.
ஹலோ கைலு.
ஹலோ சக்தி, எங்க வந்துட்டு இருக்க?
நான் இப்பதான் வீட்டை தாண்டி வந்துட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா?
என்ன விஷயம் கைலு?
இன்னைக்கு வினோத் நமக்கு ஒரு வேலை சொல்லியிருக்கான்.
என்ன வேலை கைலு?
ஒரு காதல் ஜோடிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. அதுக்கு தான் நம்ம உதவி கேட்டிருக்கான்.
சரி கைலு, என்ன செய்யணும் சொல்லு.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு துணி வாங்கணும், அதனால நேரா நீ போத்தீஸ் பேரு.
ஓ, அப்போ நான் போய் வாங்கணுமா?
இல்லடி நீலாம் வாங்க வேண்டாம், பொண்ணோட அம்மா துணி கடையில தான் நிக்காங்க, அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க. அதனால நம்மளாம் எதுவும் வாங்க வேண்டாம், அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவேன்னு சொன்னாங்க.
பிறகு இருக்கு கையில் நம்ம.
நீ போத்தீஸ்க்கு போ சக்தி, நான் எல்லா விவரத்தையும் வந்து சொல்றேன்.
சரி கையில டன். முதல் முறையா காதல் ஜோடிக்கு ஹெல்ப் பண்ண போறோம், சந்தோஷமா இருக்கு.
என்ன கையில ரொம்ப பரபரப்பா இருந்த மாதிரி இருக்கு?
எந்திரிச்சிட்டியா ராமகிருஷ்ணா?
ஆமா கையில, ஒரே போன் கால பேசிட்டு இருந்தியா, அதான் எந்திரிச்சிட்டேன்.
ஐயோ டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? அது ஞாபகம் இல்லாம இருந்துட்டேன் பாரு.
அதெல்லாம் விடு கையில, நான் எந்திக்கணும் தானே, எவ்வளவு நேரம் தூங்குவேன்?
சரி ராமகிருஷ்ணா.
என்ன பரபரப்பா இருந்த?
போலீஸ்காரங்களோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிருக்காங்களாம்.
சூப்பர் கையில.
ஆமா ராமகிருஷ்ணா, அதான் வினோத் நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்டான். ஏன்னா அவன் வீட்டு முன்னாடி ரெண்டு போலீஸ்காரங்களை காவலுக்கு போட்டிருக்காங்களாம்.
ஐயோ,
அதனாலதான் நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கான். பொண்ணு மாப்பிள்ளைக்கு துணி வாங்கணுமா?
சரி போய் வாங்கு.
நீ எந்திக்கவே இல்லை, நான் எப்படி உன்னை விட்டுட்டு போவேன்?
நான் என்ன சின்ன பிள்ளையா கையில? என்ன நான் பாத்துக்கிட மாட்டேனா?
நீ இப்படிதான் சொல்லுவேன், என்னால எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அதனாலதான் நீ எந்திரிச்சதுக்கு அப்புறம் போகணும்னு இருக்கேன்.
என்ன கையில இப்படி பேசுற? சரி அந்த அம்மா எங்க போயிட்டாங்களா என்ன?
இல்ல ராமகிருஷ்ணா, என் பொண்ணுக்கு நானே துணி எடுத்து கொடுக்கேன்னு அவங்க நேரத்தோட போத்தீஸ்க்கு போயிட்டாங்க.
சூப்பர்ல, யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்?
ஆமா ராமகிருஷ்ணா,
காசெல்லாம் இருக்காமா அவங்க கிட்ட? இல்லன்னா எடுத்துக்கொண்டு கொடு கையில.
நான் எல்லாம் சொல்லிட்டேன் ராமகிருஷ்ணா. அவங்க என் பொண்ணுக்கு நான் செய்வேன், நீங்க எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வினோத் காசு அனுப்புறேன்னு தான் சொன்னான், நானும் காசு தரேன்னு தான் சொன்னேன், வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
சரி கையில, அப்ப நீ கிளம்பு. அவங்க தனியா என்ன செய்வாங்க?
அதுக்கு தான் சக்தியை போக சொல்லியிருக்கேன். நான் அத்தை வந்ததுக்கு அப்புறம் போறேன்.
ஏன் கையில?
உன்னை ஒத்தையில விட்டுட்டு என்னால போக முடியாதுப்பா, எனக்கு நீ தான் முக்கியம்.
எதுக்காக அப்படி சொல்ற கையில? என்னைய யார்கிட்ட விட்டுட்டு போலான்னு நினைச்சிட்டு இருந்தா? ஏன் கையில எங்க போறான்?
அர்ஜென்ட்டா துணி கடை வரைக்கும் போகணும்.
காலையிலே வா.
ஒரு காதல் ஜோடிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு என் ஃப்ரெண்டு கேட்டான், அதுக்காக தான் துணி எடுக்க போகணும்.
சூப்பர்லாம்.
அதான் ராமகிருஷ்ணா என்ன போக சொன்னான். அதுக்கு தான் நான் சொன்னேன் எனக்கு நீ தான் முக்கியம், அத்தை வந்ததுக்கு அப்புறம் நான் போறேன் அப்படின்னு.
சரி கையில, அதான் நான் வந்துட்டேன்ல, நான் ராமகிருஷ்ணாவை பாத்துக்கிட்டேன், நீ போ.
சரி கௌதம்.
நீ ஒத்திலையா போற?
இல்ல கௌதம்.
பிறகு சத்திய முன்னாடி அவ அனுப்பிட்டா கௌதம். அதுக்கு தானே கேட்டேன். அதுக்கு இல்ல கேட்டேன், நம்பிட்டோம்.
சரி நான் போயிட்டு வரேன், நீங்க ராமகிருஷ்ணாவை பத்திரமா பாத்துக்கோங்க.
அதெல்லாம் நீ கேட்க வேண்டாம், நான் நல்லபடியா பாத்துப்பேன்.
சரி கௌதம், அப்ப நான் போயிட்டு வரேன் ராமகிருஷ்ணா, சீக்கிரமா வந்துருதானே?
சரி கையில.